அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் சுதர்ஷன், கோயமுத்தூர். ஜாதகங்கிறது மக்களுக்கு தங்களுடைய எதிர்காலத்தை பற்றி தெரிந்து கொள்ளணும், கடந்த காலத்தை பற்றி தெரிந்து கொள்ளணும். அப்படி தான் எல்லாரும் ஜாதகத்தை பார்க்க போகிறாங்க. ஜாதகம் எல்லாரும் படிக்க முடியாது, அதுக்குன்னு சிலர்கள் தான் இருக்காங்க அப்படிங்கிற சிந்தனை எல்லார் மனசுலேயும் இருக்குது, என்னுடைய மனசுலேயும் இருக்குது. ஆனால் இந்த ஜாதகம் யார் வேண்டுமென்னா படிக்கலாம். அவரவர்கள் குடும்ப வாழ்க்கை பற்றி தெரிந்து கொள்வதற்கு இந்த ஜாதகம் வீட்டுக்கு ஒருவருக்கு இருந்தால் நல்லது அப்படிங்கிறத இந்த அட்சய லக்கண பத்ததியினுடைய ஒரு முக்கியமான குறிக்கோளாக இருக்குது. இதில் சேரும் பொழுது எனக்கு இதை பற்றி தெரியாது, ஒரு விருப்பம் நண்பர் சொன்னதுனால இதில் சேர்ந்தேன். அந்த சேர்ந்த பிறகு அந்த வீடியோக்கள்லாம் பார்க்கணுன்னு சொல்லியிருந்தாங்க. 64 வீடியோக்கள், அது எப்படி என்ன ஆரம்பத்திலிருந்து எல்லா வீடியோக்களும் முழுமையாக பார்த்தேன். அதில் பஞ்சாங்கம், ராசி கட்டணம், கிரக காரகத்துவம், அதே போல் 12 பாவகங்கள், அதே போல் 12 ராசிகள், ராசிகளுடைய அதிபதிகள், நட்சத்திரங்கள் 27, அந்த நட்சத்திரத்தினுடைய அதிபதிகள், அந்த நட்சத்திர பாதங்கள், நட்சத்திர புள்ளிகள் 108, இப்படி எல்லா பாடங்கள் விரிவாக அதில் கொடுக்கப்பட்டிருந்தது. அதனால் அது பார்த்திருந்ததுனால நேரடியாக பாடத்துக்கு வரும் பொழுது ஓரளவுக்கு எளிமையாக புரிந்து கொள்ள முடிந்தது. அதன் பிறகு பாடத்தினுடைய இதில் எல்லாரும் அந்த ஆசிரியர்களாக எடுக்கப்பட்ட பாடங்கள் மிக சிறப்பாக இருந்தது. ஒவ்வொருத்தருமே அவங்க எடுக்கப்பட்ட துறையில் மிகப்பெரிய வல்லுநர்களாக இருக்கிறது தெரியுது. எல்லாருமே வல்லுநர்கள் தான். எடுக்கிறத ஒவ்வொரு துறையும் பார்க்கும் பொழுது அப்படி தெரியுது. அந்த வகையில் நம்ம பார்க்கும் பொழுது சாந்தி தேவி மேடம் அவங்களுடைய சாந்தி தேவி அவங்க எடுக்கப்பட்ட வகுப்புகள்லாம் கூட மிக சிறப்பான முறை இருந்தது. அந்த நட்சத்திர அதிபதிகள் ஒவ்வொரு பாதங்களும் ஒவ்வொரு ராசி கட்டத்தில் 9 பாதங்கள் அவை எப்படி செயல்படுது, 5-10 ஆண்டுகள் அந்த 9 பாதங்கள் இருக்கக்கூடிய விஷயங்கள் சொன்னாங்க. அப்படியே அதன் பிறகு சாந்தகுமார் ஐயா எடுத்தது, சத்யநாராயண ஐயா எடுத்தது, அதே போல் கர்மா வகுப்புகள் ரொம்ப சிறப்பாக இருந்தது. ஒவ்வொரு ஆசிரியர் எடுத்த அனைத்துமே சிறப்பான ஒரு விஷயங்களாக தான் இருந்தது. அதன் பிறகு அந்த ஜாதகங்கள்லாம் போட்டு பார்க்கும் பொழுது ரொம்ப எளிமையாக ரொம்ப சுலபமாக புரிந்து கொள்ள முடிந்தது. இதன் மூலியமாக இப்படி சொல்ல முடியும். முதல்ல கிரக ஆதிபத்தியங்கள் மட்டும் சொல்லியிருந்தாங்க. அதன் பிறகு நட்சத்திர ஆதிபத்தியங்கள் வரும்போது இன்னும் கொஞ்சம் சிறப்பானதாக அதுக்குள்ளே இருந்தது. இப்படி அவையெல்லாம் கற்றுக்கொள்ள முடிந்தது. பார்க்கும் பொழுது நிச்சயமாக இவை நம்ம வாழ்க்கைக்கு உதவும் அப்படிங்கிறத புரிந்து கொள்ள முடிந்தது. ஏன்னா இந்த ஜாதகம் ஒவ்வொருவரும் படிக்கணும், ஒவ்வொருவரும் தெரிந்து கொண்டால் அவர்கள் வாழ்க்கையில் அவர்களே மாற்றி அமைத்து கொள்ள முடியும். யாரோ காரணமல்ல, நாம் தான் காரணங்கிறத ஐயா pothuvudaimoorrthy Guruji அவங்க சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு என்னுடைய நன்றி.
அதுதான் இன்றைக்கு தேவையானதாகவும் இருக்குது. இந்த விஷயத்தில் நாம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த பாடத்திட்டமானது எல்லோருக்கும் போகணும், எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படிங்கிறத தெரிந்து கொள்ள முடிந்தது. குறைந்தது எழுத படிக்க தெரிந்திருந்தாலும் கூட போதுமானது. இன்னும் சொல்லப்போனால் நல்ல புரிதலோடு இந்த வீடியோக்களையும் அந்த வகுப்புகளையும் பார்த்து கொண்டால் எழுத படிக்க தெரியலனாலும் கூட இந்த ஜோதிட வகுப்பை கற்றுக்கொள்ள முடியும்னு தெரியுது. இதனை பார்க்கும் பொழுது எப்படி இருக்குன்னா, ஒருத்தர் நாளைக்கு ஒரு தொழில் பற்றி கேட்க வர்றாங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு நம்ம என்ன சொல்லலாம், இந்த என்ன பரிகாரம், அவங்களுக்கு ஒரு பரிகாரம் இருக்குங்க ஐயா, அது ஒரு 15 நாட்கள் நீங்களே செய்ய வேண்டிய பரிகாரம், காலையில் அதிகாலை நேரத்தில் எந்திரிச்சு செய்ய வேண்டிய பரிகாரம், அது செய்து கொண்டால் உங்கள் தொழில் வந்து சிறப்பாக அமையும் அப்படின்னு சொல்லியும் கூட அவர்கள் இந்த வகுப்பில் நம்ம அந்த பரிகாரம் சொன்னோம்னா அவர்களுக்கு இது சேர்ந்து கொள்ளும் பொழுது, ஓ இப்படி தான் தொழிலை நம்ம அமைத்து கொள்ள முடியும், என்ன பண்ணணுங்கிறத கற்றுக்கொள்ள முடியும். அதே மாதிரி திருமணத்துக்காக ஒருத்தர் வந்து கேட்குறாங்க, தன்னுடைய பொண்ணுக்கோ மகனுக்கோ கேட்கும் பொழுது அவர்களிடத்தும் சொல்லலாம், நீங்களும் உங்களுடைய குழந்தையும் ஒரு 15 நாட்கள் இந்த மாதிரி உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய இதுகளை சரி பண்ணுறதுக்காக ஒரு 15 நாட்கள் ஒதுக்கி நீங்கள் முழுமையாக காலையில் அந்த 4:30 மணிக்கு இந்த ஒரு இதை கற்றுக்கொண்டீங்கன்னா சரியாக இருக்கும், அந்த தான் உங்களுக்கு ஒரு பரிகாரமாக அமையும்னு நம்ம சொல்லி அதையே நம்ம நேரடியாக கற்றுக்கொள்ள வச்சோம்னா அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பரிகாரமாக இந்த வகுப்பானது இருக்கும், அட்சய லக்ன பத்ததியானது இருக்கும். இதனுடைய இந்த சாஃப்ட்வேர் மிகப்பெரிய அருமையான முறையில் இருக்குது. இவையெல்லாம் கற்றுக்கொள்ளும் பொழுது நல்ல ஒரு முறையில் நம்ம செய்ய முடியுங்கிறது இருக்குது. ஈஸியாக சுலபமாக அந்த பலன்கள் எடுக்க முடியக்கூடிய ஒரு விஷயம் இருக்குது. எனவே இந்த அட்சய லக்ன பத்ததியில் நான் சேர்ந்ததுக்கு மிகப்பெரிய சந்தோஷம் அடைகிறேன். மேலும் அடுத்தடுத்ததாக இருக்கக்கூடிய பாடங்களையும் நான் கற்றுக்கொண்டு ஐயா குரு மூர்த்தி pothuvudaimoorrthy ஐயா அவர்களுடைய வேண்டுகோளோட என்னுடைய பணியானது இந்த அட்சய லக்ன பத்ததியில் குறைந்தது ஒரு கோச்சாக, பாடத்தினுடைய கோச்சாக நான் வளரணுங்கிறத வேண்டி விரும்பி எல்லாம் வல்ல இறைவனை கேட்டுக்கொள்கிற அனைத்து ஆசிரியர்களுக்கும் கோச்சுகளுக்கும் என்னுடைய கோச்சுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி தெரிவித்து இந்த புறபத்துக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.